ஒரு ஜாதகத்தை பலன் பார்க்க தேவையானவை: 1. குருவின் அருள். 2. ராசி நட்சத்திர காரகத்துவங்கள். 3. பாவக உறவு காரகத்துவங்கள். 4. பாதகாதிபதி நிலைமை. 5. ராசி அதிபதியின் சாரம். 6. ராசியின் பலன். 7. கிரகங்களின் பார்வை பலன்கள். 8. 6ஆம் 8ஆம் 12ஆம் அதிபதிகள் நிலைமை. 9. திதி சூனியம். 10. யோகி அவயோகி. 11. கரணம். 12. தாரா பலன். 13. சந்திர நாடி. 14. நந்தி நாடி. 15. பிரசன்னம். 16. மரபணு ஜோதிடம். 17. ஜாமக்கோள் ஆருடம். 18. லக்ன ஓட்டம். 19. பலிக்கும் பரிகாரம். 20. தெய்வ உபாசனை வாக்குப்பலிதம். 21. திருமண பொருத்தம் பலன் பார்ப்பது. 22. எண் கணிதம் வாஸ்து. 23. கொடுப்பினை.
இப்போது லக்னத்தில் 9 நவகிரகங்கள், ஒவ்வொரு கிரகமும் இருந்தால் என்னென்ன பலன் ஏற்படும் என்பது குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். இப்போது ஒரு கட்டத்தில் சூரியன் இருக்குன்னா பல விதங்களில் அதற்கான பலனை சொல்லலாம். பல சூட்சும விதிகள்லாம் இருக்குது. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோன்னே எப்படி பலன் சொல்லுது என்பது குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். இப்போது ஒருத்தருடைய லக்னத்தில் சூரியன் இருக்குது. அதேமாதிரி கோச்சார ரீதியாக இப்போ கிரகங்கள் வந்து சூரிய கிரகம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கட்டத்தை தாண்டும். இப்போது கோச்சாரத்தில் சூரியன் அங்கே வருது. அது மாதிரியான காரணத்தில் ஜாதகருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதிகாரம் பண்ணக்கூடிய தோரணை இருக்கும். தான் பேச்சை வந்து எல்லாரும் கேட்கணும், வேலை செய்ய மாட்டார், வேலை வாங்குவார். அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்குள்ள குணங்கள் இருக்கும், ஞாபக சக்தி இருக்கும், உஷ்ண தேகம் இருக்கும், கொஞ்சம் கோவப்படுகின்ற குணங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தவொடனே சொல்லலாம் எளிதாக. ஒரு லக்னத்தில் சூரியன் இருந்ததுன்னா இவ்வளோ விஷயங்களை நம்ம சொல்லலாம். அடுத்ததாக ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் சந்திரன், உங்கள் லக்னம் எதுவானவனா இருக்கலாம், 12 ராசிகளில் லான்னு போட்டிருப்பாங்க. அதில் சந்திரன் என்றால் என்ன பலன்? ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருப்பார், பிறர் முன் தன்னை அழகாக காட்டிக்கொள்ள நினைப்பார். அதேமாரி அம்மா, சந்திரன்னா அம்மா, அம்மா மேலே அக்கறை இருப்பாங்க, தாய் பாசம் உடையவர், தாய் மாதிரி பாசம் கொடுப்பாங்க. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றங்களை சந்திக்கும்போது அவங்க திறமையாக செயல்படுவாங்க. ஏமாற்றங்களை கொடுக்கும் அந்த சந்திரன். அதனால் கவனமாக இருக்கணும் இந்த லக்னத்தில் சந்திரன் உள்ளவங்க.
அடுத்ததாக செவ்வாய் கிரகம். இப்போது ஒருத்தருடைய ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்குது அப்படின்னா ஜாதகர் வந்து கொஞ்சம் முரட்டுத்தனம், கோபம் உடைய சுபாவம் இருக்கும், வீரம் விவேகம் இருக்கும். சகோதரர், செவ்வாய்னா சகோதரன், சகோதரருடைய பாசம் இருக்கும். எதுலையுமே நிதானம், பொறுமை நிதானம் இருக்காது. அது மாதிரியான ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். தழும்புகள் இருக்கக்கூடிய அமைப்பும் கூட இருக்கும் தலையில். இதெல்லாம் செவ்வாயினுடைய காரகத்தை இதில் நம்ம மேட்ச் பண்ணணும். இது இப்போது உங்களுக்கு எளிமையான ஒரு பலன். அதேமாரி பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். லக்னத்தில் புதன் இருந்தால் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா பழக்க வழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார், நல்ல ஒரு பழக்க வழக்கத்திற்கு. அதேமாரி ஜாதகர் வந்து புத்திசாலித்தனமாக தான் இருப்பார். திட்டமிடுவதும் அதேமாரி தான் திட்டமிடுவார். பெருமாளின் மீது பக்தி இருக்கும். அதேமாரி கணக்கு, ஜோதிடம், அது நுண்ணிய கலைகள் கற்பதற்கான ஆர்வம் இருக்கும், படித்து இருப்பாங்க. ஆசிரியர் பணியில் கூட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மீதமுள்ள கிரகங்களில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் வாழ்க வளமுடன். இன்பமே சூழ்க நற்பவி.